புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதிய ஆண்டு என்றால் புதிய ஆசிர்வாதங்கள் எல்லாமே புதுப்பிக்கப்பட்டதாய் இறைவன் நம்முடைய வாழ்வில் கொடுக்க போகின்றார். அப்படிப்பட்ட ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகின்றோம். எத்தனையோ நபர்களுக்கு இந்த ஆசிர்வாதம் கிடைக்கவில்லை. தேவன் நம்மை குறிப்பிட்டு இந்த நாளில் இந்த புதிய ஆண்டையும் புதிய ஆசிர்வாதங்களையும் நிறைவாக நமக்கு கொடுக்கின்றார். ஆகையால் புதிய ஆண்டுக்குள் உற்சாகத்தோடு ஆர்ப்பரிப்போடு கடந்து செல்வோம். இந்த 2024ஆம் வருடம் நம் ஒவ்வொருவருக்கும் ராஜரீக ஆண்டாக இருக்க போகின்றது. Royal year. ஆண்டவர் நமக்கு ராஜரீக உபசரிப்பை கொடுக்க போகின்றார். ராஜாவின் மகனாக மகளாக நாம் திகழப் போகின்றோம். இந்த வருடத்திற்காக இறைவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எதுவென்றால், செக்கேரியா அதிகாரம் 2 இறைவார்த்தை 10. மகளே சீயோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிக்கொள்வேன் என்கின்றார் ஆண்டவர். மகளே சீயோன், கெம்பீரித்து ஆர்ப்பரி, தைரியத்தோடு ஆர்ப்பரித்து சொல், இதோ உன் ராஜா உன் தேவன் உன் நடுவில் வந்து நிற்க போகின்றார். உன்னோடு அவர் வாழப் போகின்றார், உன்னோடு அவர் குடிக்கொள்ள போகின்றார். உன் நடுவில் நான் குடிக்கொள்வேன் என்றால் உன் குடும்பத்தில் ஆண்டவர் குடிக்கொள்ள போகின்றார். உன் வேலையில், உன் வாழ்க்கையில், உன்னுடைய தேவைகளில் அனைத்திலும் இறைவன் தாமே குடிக்கொள்ள போகின்றார். யார் உன் நடுவில் குடிக்கொள்ள போகின்றார்? இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி செப்பேனியா அதிகாரம் 3 இறைவார்த்தை 15. இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார், நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். ஹல்லேலூயா. அதாவது இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் தாமே உங்கள் நடுவில் வாசம் செய்ய போகிறார். இந்த வருடம் முழுவதும் தேவன் தாமே உங்கள் நடுவில் இருக்க போகின்றார். உங்கள் துன்பங்களில், உங்கள் பிரச்சனையில், உங்கள் போராட்டத்தில், உங்கள் மகிழ்ச்சியில், உங்கள் அக்களிப்பில் அனைத்திலும் இறைவன் உங்கள் நடுவில் ராஜாவாய் செயல்பட போகின்றார். அதே போல இந்த வசனம் குறிப்பிடுகின்றது, நீ எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய் என்று. உங்களுக்கு எதிராக எழும்பப்பட்ட அநேக திட்டங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் அநேக மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு இருக்கலாம். அவர்களுடைய கண்ணிகளில் இருந்து இதோ நீங்கள் பயந்து நடுங்கி இருக்கலாம். ஆனால் இந்த வருடத்திலிருந்து ராஜா உங்கள் நடுவில் வீற்றிருக்க போகின்றார். ஆகையால் எந்த தீங்கையும் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இறைவன் எல்லாவற்றையும் முறியடித்து விடுவார். கடந்த வருடம் முழுவதும் உங்களை கருத்தாய் காத்து உங்கள் தேவைகளை அனைத்தையும் சந்தித்த இறைவன் தாமே இந்த வருடத்தில் அவர் உங்கள் நடுவில் ராஜாவாய் செயல்பட போகின்றாராம். ராஜா என்றால் ராஜரீக ஆசிர்வாதத்தின் ஆண்டாக இருக்க போகின்றது. ராஜா நம் நடுவில் இருக்க போகிறார் என்றால் ராஜரீக உபசரிப்பு நமக்கு கொடுக்கப்பட போகின்றது. இதோ இந்த ராஜா நம் நடுவில் இருந்தால் நமக்கு என்னவெல்லாம் ஏற்பட போகின்றது என்று ஒரு வசனத்தை பார்ப்போமா? யோவான் அதிகாரம் 20 இறைவார்த்தை 19. அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தில் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு ராஜா நம் நடுவில் வந்தால் நமக்கு என்னவெல்லாம் ஏற்படும்? அந்த நாளில் யூதர்களுக்கு பயந்து சீடர்கள் கதவுகளை அடைத்து மறைமுகமாயிருந்தார்கள். அந்த நேரத்தில் இறைவன் அவர்களுக்கு நடுவில் தோன்றி உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். இந்த நாளிலும் இறைவன் நம் நடுவில் ராஜாவாய் குடிக்கொள்வேன் என்று சொல்லியிருக்கின்றார். அப்போது அவர் நம் நடுவில் ராஜாவாய் இருந்தால் நம்முடைய வாழ்வில் என்னவெல்லாம் ஏற்பட போகின்றது? முதலாவதாக நம்முடைய பயம் நீங்கும். என்ன நடக்க போகிறது? எப்படி இதை மேற்கொள்வேன்? எப்படி என்னுடைய வாழ்வை கடத்த போகிறேன்? இந்த வேளையில் எப்படி என்னால் நிலைத்திருக்க முடியும்? என் குடும்பத்தில் எப்படி இந்த பிரச்சனையை நான் அணுக போகிறேன் என்று நீங்கள் எதை பற்றியெல்லாம் பயத்தோடு இருக்கின்றீர்களோ, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது மற்ற போராட்டங்களாக இருக்கலாம், வெளியில் சொல்ல முடியாத தவிப்புகளாக இருக்கலாம். எதை குறித்து இந்த நாளில் நீங்கள் பயத்தோடு இருக்கின்றீர்களோ, இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமாய் இறைவன் கொடுக்கின்ற காரியம், இதோ நான் உன் நடுவில் ராஜாவாய் இருக்கிறேன் என்று. இந்த நாளில் தேவன் உன்னுடைய பயத்தை நீங்களாக்கி விடுகின்றார். எதை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று. இரண்டாவதாக, நீங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றீர்களோ அந்த இடத்தில் ஒரு அசைவை தேவன் ஏற்படுத்த போகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் சொன்னது, இதோ சீயோன் மகளே, நீ கெம்பீரித்து ஆர்ப்பரி, நான் உன் நடுவில் குடிக்கொள்ளப் போகிறேன் என்று. நீ எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ இன்றைக்கு உயர்ந்த ஸ்தலத்தில் இருக்கலாம், அல்லது தாழ்ந்து இருக்கலாம், பட்டம் பதவி இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதங்கள் இருக்கலாம், பொருளாதார வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். எந்த சூழ்நிலையில் எந்த இடத்தில் இருந்தாலும் இறைவன் அந்த இடத்திற்கு கடந்து வந்து உன்னோடு செயலாற்ற போகிறார். உனக்காக அவர் உன் பட்சமாயிருந்து காரியங்களை நிகழ்த்த போகிறார். ஆகையால் நீ இருந்த இடத்தில், நீ இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு அசைவை ஏற்படுத்த போகின்றார். மூன்றாவதாக, ஆண்டவர் உன் நடுவில் இருக்கும் போது அந்த இடத்தில் சண்டை சச்சரவு, குழப்பங்கள், மற்ற தொந்தரவுகள் இல்லாதபடி ஒரு அமைதியும் சமாதானமும் நிலவ போகின்றது. இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமாய் இறைவன் நமக்கு கொடுத்தது, ராஜா நம் நடுவில் இருக்க நாம் கெம்பீரித்து ஆர்ப்பரிக்க போகின்றோம். இந்த வருடம் முழுவதும் நமக்கு ராஜரீக ஆண்டாக இருக்க போகின்றது. ராஜ உபசரிப்போடு ராஜாவின் மகளாக மகளாக நாம் திகழப் போகின்றோம். எந்த விதத்திலும் குறைபாடின்றி இந்த ஆண்டு நமக்கு ஒரு முழுமையின் ஆண்டாக இருக்கும், செழிப்பின் ஆண்டாக இருக்கும், ராஜரீக ஆண்டாக இருக்கும். இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து கொண்டவர்களாய் இந்த வருடம் முழுவதும் தேவனோடு பயணம் செய்வோம். நிச்சயம் இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.
உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜன் இயேசு இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகாமாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே.